சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், ரேஷன் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. அது என்னென்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்றது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் அனைவருமே போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நிறைய மக்கள் வந்து பயனடைவாங்க இது மூலமாக. ஸோ மக்களே, லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்துலன்னு எடுத்துக்கிட்டோன்னா rationcard மூலமாக ஏழை மக்களுக்கு பல சலுகைகள் வந்து வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் மூலமாக அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை போன்ற உணவுப் பொருட்களும் வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரசின் நிதி உதவி திட்டங்களும் இது மூலமாக வழங்கிட்டு வராங்க. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை கடந்த செப்டம்பர் மாதம் முதல் வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. இதனால் rationcard வேண்டி விண்ணப்பித்தவர்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சிச்சு. இதனால் கொஞ்ச நாள் rationcard வழங்குவதை நிறுத்தி வச்சிருந்தாங்க அனைவருக்குமே. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் புதிய rationcard வந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அறிவித்திருந்த நிலையில் இப்போ ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் வர இருக்கிறதுனால புதிய ரேஷன் கார்டுகள் எதுவுமே வழங்க முடியாதுன்னு, ஆல்ரெடி தொலைந்தவங்க வந்து ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்திருந்தாங்க அப்படின்னாலும் அதையும் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் UPI மூலம் பணம் செலுத்தும் முறை சமீபத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. ஆனால் இதனை பல ரேஷன் கடைகளில் பயன்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. கூகுள் பே மாதிரியான UPI சேவை நிறுவனங்கள் கூட்டுறவுத்துறையிடம் இருந்து கமிஷன் வசூலிப்பதால் அரசுக்கு கூடுதல் நஷ்டம் ஏற்படுவதாக தெரிகிறது. அதனால் UPI மூலம் பணம் பெற வேண்டாம் என்று ரேஷன் கடைகளுக்கு வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு முக்கிய அறிவிப்பாக ரேஷன் கார்டுக்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் வாரத்துக்கு முன்னாடி rationcard கொடுக்குறோம் ஏப்ரல் மாதத்துலேருந்து அப்படி மாதிரி ஒரு தகவல் வெளியாச்சு. ஆனால் தேர்தலை ஒட்டி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக ரேஷன் கடைகளில் UPI மூலமாக பணம் வந்து பெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் அப்போவே சொல்லியிருந்தாங்க. அது நிறைய ரேஷன் கடையில் பயன்படுத்த மாட்டேன்றாங்க அப்படின்ற காரணத்தினாலையும் கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்துட்டு கமிஷன் கேட்குறாங்க அப்படின்றதாலையும் இந்த UPI மூலமாக பணம் பெற வேண்டாம் அப்படின்னு ரேஷன் கடைகளுக்கு ஒரு உத்தரவு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இனிமேல் UPI மூலமாக பணம் வந்து அனுப்ப முடியாது. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன். Thank you for வாட்சிங்.